அன்பு வணக்கம். உள் இட ஒதுக்கீடு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் ஐயா மு கருணாநிதியும் ஆகிய முதலமைச்சர் அந்த அனைத்து கட்சி கூட்டம் போட்ட போது நான் பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தேன். அந்த கூட்டத்தில் ஒரு கட்சியிலிருந்து மூன்று பேர் கலந்து கொள்ளலாம் என்று அறிவிப்பு வந்தது. தலைவர் கோகாமணி, நான் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்ததுனால மூன்று பேரும் போங்க என்று மருத்துவர் ஐயா சொன்னாங்க. பாலசுந்தரி என்கின்ற அம்மா பொதுச் செயலாளர் இருந்தாங்க. வடிவேல் ராவணன் தொழிற்சங்க தலைவராக இருந்தார். எங்க மூணு பேரையும் அனுப்புனாரு. வெள்ள கோயில்ல இருந்து பாலசுந்தரி வந்து விட்டால் வியனரசு நீங்க வெளியே நில்லுங்க, பாலசுந்தரி உள்ள அனுப்பியிருக்கேன்னு சொன்னார். போனா அதே மாதிரி அந்த அம்மா வந்துட்டாங்க, நான் வெளியே நின்று அவங்க உள்ள போயிட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துல புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி வெளியே வந்து மிகப்பெரிய பரபரப்பான செய்திகள். எனக்கு ஒண்ணு விளங்கல, புரியல. அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணித்து விட்டு எல்லாரும் உள்ள இருக்கிறாங்க, இவர் மட்டும் வெளியே வரான்னா பிறகு அவர் சொல்ல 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 சொல்லதான் அப்புறம் அந்த புரிதல் நமக்கு வந்தது. அன்றைக்கே அது சிக்கலுக்குரியது. நான் நடந்த நிகழ்வை அடுத்த நாள் தமிழின குரல் மருத்துவர் ஐயா திரும்பி சொன்னேன். அவரு சரி, அவங்க மிக மிக பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்க, வேலை வாய்ப்புல எந்த இடமும் கிடைக்கலைன்னு சொல்றாங்க, அதனால அவர்களுக்கான அந்த பங்கீடை கொடுக்கணும் என்பது தானே சமூக நீதி என்று ராமதாஸ் ஐயா சொன்னாங்க. ஆனா அந்த உள் இடஒதுக்கீட்டுக்கு முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்களுக்கு இரண்டு உள்நோக்கம் இருந்தது. ஒன்று, புதிய தமிழக கட்சி தலைவர் மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி அந்த வெள்ளை அறிக்கை ஏறக்குறைய மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் காலி பணியிடங்கள், பதினெட்டு விழுக்காடு, பதினெட்டு புள்ளி ஒன்று பத்தொன்பது விழுக்காடு, அந்த வெள்ளை அறிக்கை வெளியிடக்கூடிய கட்டாயம். ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்து கோட்டப்படத்துல இவ்வளவு பெரிய அறிக்கையை வெளியிட வைத்தாரு. ஆனா என் தம்பி திருமாவளவன் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர். இது மாதிரி சமுதாயத்திற்கான சமூக நீதிக்கான எதையாவது ஒரு பெரிய சாதனையை செய்திருக்காருன்னா வருத்தமா இருக்கு, ஒண்ணுமே செய்யல. ஆனா தன்னந்தனி மனிதராக இருந்து கிருஷ்ணசாமி செய்தார். இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு தொடக்கத்துல அவர் தான் சொன்னார். அது வேற செய்தி. நான் ஆவணமே வச்சிருக்கிறேன். ஜூனியர் விகடன்ல இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே மருத்துவர் கிருஷ்ணசாமியா அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு அருந்ததியர்களுக்காக ஒரு அப்பீல் என்கிற தலைப்புல அந்த செய்தி வந்தது. பின்னால் அவர்கிட்ட கேட்கும் போது நான் கொடுக்க சொன்னேன், ஆனா இதுல இருந்து எடுக்க கொடுங்கன்னு சொல்லல அப்படின்னு அவரு சொன்னார். அந்த இரண்டு நோக்கம் என்ன என்று சொன்னால், இந்த வெள்ளை அறிக்கை தொடர்பான செய்திகள் தொடர்புடைய நம்முடைய மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது, அதை திசை திருப்ப வேண்டும். அடுத்து தமிழீழ விடுதலை போராட்டம். நான் முழுமையா அதற்காக என்னை அர்ப்பணித்துக் கொண்டவன், பல வாய்ப்புகளை அதனால் இழந்தவன். தமிழனுக்குன்னு ஒரு நாடு கிடைக்க போகுது, உலகத்தில் தமிழன் வாழாத நாடு இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, அது தமிழினம் கிடைக்க போகுது என்கின்ற அடிப்படையில் முழுமையாக அதுல நான் ஐயா பழ நெடுமாறன் தலைமையில அதுல கவனம் செலுத்தி அதற்காக முதல் முதலில் கலைஞர் ஆட்சியிலே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட முதல் தமிழன் நான் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. எனக்கு பிறகுதான் அண்ணாச்சி வைகோ தம்பி, நம்முடைய முன்னாள் அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் போன்றவர்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. எனவே இந்த வெள்ளை அறிக்கை தொடர்பான முழுமையான செய்தி தொடர்புடைய இந்த மக்களுக்கு போய் சேர்ந்து விடக் கூடாது ஒன்று. இரண்டாவது, தமிழீழ விடுதலை போராட்டத்தினுடைய ஆதரவு அலை மிகப்பெரிய. என்ன, இவங்க திராவிட நாடு கெட்டவர்கள் தானே, இவங்க தொடக்கத்தில் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று முழங்கி கடற்கரையில் போய் படுத்துவதான அறிஞர்னா. எனவே அந்த விடுதலை உணர்வு வந்துவிடக் கூடாது, தமிழனுக்கு என்று ஒரு தனி நாடு என்கின்ற உணர்வு, அதுவும் தேசிய தலைவர் மேதமை பிரபாகரன் தலைமையில் வந்துவிடக் கூடாது என்பதில் கலைஞர் குறியாக இருந்தார். அதை திசை திருப்புகிற மடை மாற்றுகிற வேலையாகத்தான் இந்த இடஒதுக்கீடு. அடுத்து வாக்கு வங்கி, தாய்மொழி பாசம் எல்லாமே இருக்குதானே. இப்ப இந்த செய்திகள் எல்லாமே எல்லோருக்கும் தெரியும். ஆகையினால கருத்தரங்கங்கள் மாநாடுகள் தேவைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டம் நடைபெறும். தேவேந்திர குல மக்களையும் சத்துக்காங்க பேசணும் போற ஒரு ஒரு சார்பா தான் பேசுறீங்க, ஏன் வெறு விடுகிறீங்க? தெற்கே தேவேந்திரர்கள் ஒரு பெருவாரியா கணக்குப்படியே இருபத்தி ரெண்டு லட்சமும் முப்பது லட்சமும் இருக்கிறதா சொல்றாங்கல்ல இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு. எனவே மருத்துவர் கிருஷ்ணசாமி இவங்களை எல்லாம் உடன்படக்கூடிய இந்த உள் ஒதுக்கீடால் மிகப்பெரிய, அவர் சொல்றாரு நம்ம அதிகமா எங்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று சொல்வதற்கு நீ யார் அப்படின்னு கேட்கிறார். இப்ப நாம என்ன கேட்கலாம், எங்க பங்கீடை கேட்பதற்கு நீ யார், உனக்கு ஏன் நாங்க தர வேண்டாம் என்கின்ற முழக்கத்தை வைக்கணுமா வைக்க வேண்டாமா இளைஞர்களிட? அதிகமான அவர்களே, இங்க என்ன உனக்கு ஜனார்த்தன் குலேசன் சொல்லியிருக்க, ஆணையம் என்ன சொல்லியிருக்கு, நீ எங்க இருந்து வந்தேன்னு சொல்லியிருக்கு. இன்றைக்கு மட்டுமல்ல, சட்டநாதன் ஆணையமும் சொல்லியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆணையம் அறிக்கை வச்சிருக்கேன். சட்டநாதன் ஆணையமும் ஒவ்வொரு சமுதாயமும் எப்படிப்பட்ட சமுதாயம், குறிப்பாக தமிழர்களை தாண்டி பிற மொழியாளர்கள் எந்த இடத்துல இருந்து வந்தாங்க, என்ன பணிக்காக வந்தாங்கன்னு எழுபதுகள்ல சட்டநாதன் ஆணையம் சொல்லுது. அதைத்தான் ஜனார்த்தன ஆணையம் சொல்லுது. அப்ப அதிகமான கேட்கிறோம், இங்கு இடஒதுக்கீடு கேட்க நீ யார்? நெல்லூர் வரைக்கும் நாற்பது லட்சம் பேர் இருக்கிறோம், எங்களுக்கு இடஒதுக்கீடு உண்டா? ஒரு கோடி பேர் இருக்கிறோம் கர்நாடகத்துல. தமிழனுக்கு இடஒதுக்கீடு உண்டா? ஒரு உள்ளாட்சி மன்ற உறுப்பினர் உண்டா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உண்டா? கோலார் தங்க வயலில் மட்டும் வந்து இருந்தாங்க, அதையும் காலி பண்ணிட்டான். கேரளால நமக்கு இடஒதுக்கீடு உண்டா? இங்கு இடஒதுக்கீடு கேட்பதற்கு நீ யார் என்கின்ற கேள்வியை கேட்கணும். அப்படிதான் சீமான எடுத்து இந்த நாகை திருவள்ளுவர் தம்பி பெரிய கூப்பாடு போட்டான். இந்த இதே ஈரோட்டு இடைத்தேர்தல கோட்டை மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு ஐநூறு பேரை திரட்டி அன்றைக்கு அவனே ஒரு ஆர்ப்பாட்டம். ஜவஹர்லா திருவா அந்த பேர் என்ன மகேஷ் திருவள்ளுவர்னு பேரை வச்சுக்கிட்டான் பாருங்க. நம்ம பேரை அவன் வச்சுக்கிட்டான், அவன் பேரு நாகேஷ். அதே மாதிரி சுப்பாராவு அதிகமானு மாத்திக்கிட்டாரு, நம்ம மன்னர் பேரை அவர் வச்சுக்கிட்டாரு. இப்படிதான் தமிழர் பேரை ஆதி தமிழன் அவன் வச்சுக்கிட்டான், நம்மளெல்லாம் ஆதி திராவிடன் வச்சுக்கிட்டான். பாத்தீங்களா எப்படி மரமாட்டான் பாருங்க. உண்மையான ஆதி தமிழர்கள் தொல்குடியினர், மண்ணின் மைந்தர்கள் நாம் தான், வேளாண்குடி மக்கள். ஆனா நம்ம பேரை அவன் வச்சுக்கிட்டான், அவன் பேரை நம்ம கிட்ட வச்சுக்கிட்டான். அப்ப ஏமாந்தது யாரு?
நாம தான் ஏமாந்துட்டோம். போட்டான், பெரிய கூப்பாடு போட்டான் நாகை திருவள்ளுவன் போட்டேன் மாமா மதுரையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை. சீமான் கூட வேண்டாங்க, நான் சீமான் ஆதரவாளர், நாம் தமிழர் கட்சி வேண்டாங்க, எதுக்கு என்னாரு? இல்லை இல்லை விடக்கூடாது என்ன போட்ட போடல, அன்னையோட வாய் எடுத்து போயிட்டான். இன்னை வரைக்கும் பேச மாட்டான். நாலு நாளைக்கு முன்னால மதுரையில அண்ணாச்சி வைகோனுடைய உதவியாளர் திருமணம், நான் போற அண்ணே அப்படின்னு ஆபீஸ் சேர்த்து கட்டி பிடிக்கான், கொல்லதுக்கு பார்க்கான் நம்மள ஆபீஸ் சேர்த்தாரு அப்படிதானே, சரி சரி பாப்பா பாப்பா அப்படின்னு. எனவே போராட்ட களம் அமைக்கணும். கருத்தரங்கள் அங்கங்க மாவட்டம் தோறும் செய்திகளை பரப்புங்க, ஊடகங்கள் செய்தியை கொடுங்க, தொலைக்காட்சிகள் வரட்டும், மக்கள்கிட்ட துண்டறிக்கை கொடுங்க, வீதி வீதியா போவோம். அதே நேரத்தில் கருத்து புரட்சியும் கருவி புரட்சியும் ஒரு சேர நடந்தாதான் இலக்கை நம்ம அடைய முடியும். இது இவர் நம்ம புரட்சி தலைவர் பிடல் காஸ்ட்ரோ சொன்னது. அதனால கருத்து புரட்சி நடைபெற வேண்டும். அதே நேரத்தில் ஜனநாயக அடிப்படையில நமக்கு வந்து அறவழி போராட்டங்கள் மூலம் போராட்டங்கள் தான் மக்களிடத்துல கூடுதலான செய்திகளை கொண்டு சேர்க்கும். அந்த வகையில சென்னையில எல்லோரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய எதிர்சாமி நடத்தினார். நானும் போய் பங்கெடுத்தேன். அந்த போராட்டமே நடத்த விடாம கைது பண்ணிட்டாங்க. போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க ராஜரத்னம் அரங்கமா அது. அதுல அப்ப போராட்ட தலைவர் வரணும் இல்ல, தலைவர் வந்த பிறகு சரி ஒரு நூறு மீட்டர் போங்க, நாங்க கைது செய்றோம், அல்லது ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி நடத்தி விட்டு போங்க. ராஜரத்னா அரங்கத்திலிருந்து ஆளுநர் மாளிகைக்கு இவ்வளவு பெரிய பேரணி, ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் போக முடியாது, போக்குவரத்து நெரிசல் ஆகும் என்று அதிகாரிகள் சொல்லணும். தலைவரே வர்றது முன்னாடி வண்டியில ஏத்திட்டான், பத்து வண்டியில ஏத்திட்டான். நல்ல வேலை கிருஷ்ணசாமி மகன் ஜி எம் கிருஷ்ணசாமி மருத்துவர் அண்ணா சாலைக்குள்ள அந்த எல்ஐசி கட்டணம் அந்த நுழைவுல அந்த இந்த நான்கு முக்க சாலை, அது என்ன சிக்னல் சொல்றாங்க ஆங்கிலத்துல, அந்த இடத்துக்கு வரும்போது ரெண்டே நிமிடத்துல முடிவெடுத்து அவ்வளவு பேரும் கீழே இறங்கி சாலை மறியல் போட்டான். அரை மணி நேரம் திணறி போச்சு அண்ணா சாலை, சென்னையினுடைய இதயம். எனவே அப்படிப்பட்ட போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். போராட்டத்தின் வழியாக இந்த சிக்கலுக்கு ஒரு நியாயமான சமூக நீதியின் அடிப்படையிலான தீர்வை எட்டுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம், கைகோர்த்து நிற்போம், களமாடுவோம், வாகை சூடுவோம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த நம்ம நண்பர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.